ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் ஏழாவது கொஷின். ராமு என்பவர் ஆங்கில பாடத்தில் இருபத்தைந்துக்கு இருபது மதிப்பெண்களையும் அறிவியல் பாடத்தில் நாற்பதுக்கு முப்பது மதிப்பெண்களையும் கணித பாடத்தில் எண்பதுக்கு அறுபத்தெட்டு மதிப்பெண்களையும் பெற்றார் எனில் அவர் எந்த பாடத்தில் சிறந்த சதவீதம் பெற்றுள்ளாருன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது பாருங்கள், இருபத்தஞ்சுக்கு இருபதுன்னா இருபது பை இருபத்தஞ்சுன்னு வரும். இதுக்கு அப்போ சதவீதமாக மாற்றினா நூறு பெருக்கல் பின்னமாக எழுதிட்டு அதுக்கப்புறம் பா அப்போ அதே மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றுத்துக்குமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ராமு ஆங்கில பாடத்தில் பெற்ற மதி பெற்ற மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா இருபத்தைந்துக்கு இருபது. அப்போது இது எப்படி எழுதலாம்? பின்னமா இருபது பை இருபத்தஞ்சி. அப்போ பாருங்கள், இதுக்கு சதவீதம் கண்டுபிடிங்கன்னா சதவீதம் கண்டுபிடிங்கன்னா பெருக்கல் நூறால் நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா சதவீதம் கண்டுபிடிச்சிடலாம். அப்போது ஆங்கில பாட மதிப்பெண் சதவீதம் வீதம் is equal to இருபது பை இருபத்தஞ்சி பெருக்கல் நூறு சதவீதம். அப்போ பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி நூறு. அப்போது இருபது பெருக்கல் நாலு சதவீதம்னா எண்பது சதவீதம். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அப்போது எண்பது சதவீதம் வரும். அடுத்தது பாருங்கள், அறிவியல் பாடத்தில் நாற்பதுக்கு முப்பதுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுக்கு அறிவியல் பாடத்தில் அறிவியல் பாடத்தில் பெற்ற மதிப்பெண்கள் அப்போது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாற்பதுக்கு முப்பதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நாற்பதுக்கு முப்பது, அப்போது நாற்பது ஃபுல் மார்க்கு, அதில் முப்பது எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது இதுக்கு நம்ம இப்போ சதவீதமாக கண்டுபிடிக்கணும். அப்போது அறிவியல் பாட மதிப்பெண் சதவீதம் மதிப்பெண் சதவீதம்னா நூறு சதவீதத்தால் பெருக்கணும். அப்போ முப்பது பை நாற்பது பெருக்கல் நூறு சதவீதம். அப்போ பாருங்க, இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பூஜ்ஜியம் கேன்சல் பண்ணிடுங்க. ஒரு நாள் நாலு, ரெண்டு நாள் எட்டு, மீதி ரெண்டு நாள் இருபது, ஐ நாள் இருபதுன்னு வரும். அப்போ மீதி என்ன வருது? மூணு பெருக்கல் இருபத்தஞ்சி சதவீதம். அப்போது மூணு பெருக்கல் இருபத்தஞ்சினா பெருக்குனிங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் வரும். அப்போ இதுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மூணாவது என்ன கொடுத்துக்கிறாங்க? கணித பாடத்தில் எண்பதுக்கு அறுபத்தி எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு எழுதணும். அப்போ பாருங்க, கணித பாடத்தில் பெற்ற மதிப்பெண்கள் இதுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு அறுபத்தி எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது எப்படி எழுதணும்னா அறுபத்தெட்டு பை எண்பது. அப்போ இதுக்கு சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ பாரு, கணித பாட கணித பாட மதிப்பெண் சதவீதம் அப்போ பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு பை எண்பது பெருக்கல் நூறு சதவீதம். அப்போ இது பாருங்கள், ரெண்டாம் வாய்ப்பாடில் நீங்கள் அடிக்கலாமா? ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா மூணு ரெண்டு ஆறு, இது நாலு ரெண்டு எட்டு. இது மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு நாலு ரெண்டு எட்டு, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். மறுபடியும் பாருங்கள், ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். ஓர் ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா இருபது. அப்போது ஓர் இருபது இருபது, ஐ இருபது நூறுன்னு வருது. அப்போ மீதி என்ன வருது? பதினேழு பெருக்கல் அஞ்சு சதவீதம். அப்போ பாருங்கள், பெ பதினேழு பெருக்கல் அஞ்சு நீங்கள் பெருக்குனீங்கன்னா ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, அஞ்சு மீதி மூணு, ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சோட மூணு கூட்டினீங்கன்னா எட்டு. அப்போது எண்பத்தி அஞ்சு சதவீதம். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதம், இதுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம், இது எண்பது. அப்போது அதிகமாக மதிப்பெண் பெற்றது பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு சதவீதம். அப்போது இங்கு எண்பத்தஞ்சு சதவீதம் பெருசு, அதை விட எண்பது சதவீதம் குறைவு, அதை விட எழுபத்தஞ்சு சதவீதம் குறைவு. அப்போது கொஷினில் பாருங்கள், பாடத்தில் சிறந்த சதவீதம் பெற்றுள்ள, எந்த பாடத்தில் சிறந்தனா எதில் அதிகமாக எடுத்திருக்காங்கன்னு. அப்போது தேர்ஃபோர் ராமு கணித பாடத்தில் சிறந்த சிறந்த சதவீதம் பெற்றுள்ளார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். பெருசாக இருக்குதுன்னு கழுப்பாதீங்க. கொஷினில் இருக்கிறது எடுத்து எழுதிருக்கோம், அது சதவீதமாக கண்டுபிடிச்சிருக்கோம், அவ்வளோதான். புரிஞ்சுதுங்களா? ஈஸி தான் இது.